Hi friends, MANDAPAM MEENAVAN. நம்ம இன்னையோட கடலுக்கு வந்து பத்தாவது நாள் ஆச்சு. பத்தாவது நாள் வந்து அரபிக்கடல் வந்து தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எதுக்கு நேரம் தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மங்களூர் வந்து சவுத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூறு நாட்டிகள் தொலைவில் கோழிக்கூடுக்கு நேரம் தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. கோழிக்கூடுக்கு நேரம் ஒரு ஐநூறு அடி ஆழத்தில் வந்து நம்ம தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு வலை போட்டு ஒரு மூணு மணி நேரம் இழுத்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி போல் வலை எடுத்தோம்ங்க. எடுத்ததில் கிட்டத்தட்ட ஒரு நாலு டன் மீன் வந்து நம்ம வலையில் வந்து பட்டிருக்கு. ஒரு சாக்பாட் மீன் தான் இது சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி ஒரு மீன் ஏறுறது வந்து ஒரு அதிர்ஷ்டம் தான். எங்களுக்கு வந்து பத்தாவது நாள் கிடச்சிருக்கு. ஒரு ஒம்பது நாள் இழுத்ததில் நம்மளுக்கு மீனே இல்லை சுத்தமாக. இந்த ஒரு வலையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்ச ரூபா மீனை வந்து நம்ம பிடிச்சிருக்கோம். இந்த மீனை நம்ம எப்படி மேலே தூக்குறோம், எப்படி வந்து ஐஸ் போடுறோம், எப்படி பிறக்கிறோம், இதை பற்றின ஃபுல் வீடியோ தாங்க அந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்குது.
தெரிஞ்சு பேசுறாரு.
ஒரு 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 தூக்கி அப்படி போய் நான்
எடு, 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 எடு.
அவ்வளோ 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 இருங்க இருங்க இருங்க. ரைட் ரைட். பிடிச்சிருக்கான், பிடிச்சி கீழே பிடிச்சிருக்கான். கீழே மச்சான், அங்கேயே கீழே இறக்கிட்டு இங்கிட்டு போடுறீங்களா? சரச்சன் வச்சேன்.
இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, பாக்ஸ் பத்தலை மீன் போடுறதுக்கு. நம்ம ஏற்கனவே உள்ளே வச்சுருப்போம் பாக்ஸ் எல்லாத்தையும். பாக்ஸை தான் மேலே எடுத்துக்கிருக்கோம். இன்ஜின் ரூமுக்குள்ள உள்ள பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து மீன் போடுறதுக்காக ரெடி பண்ண போகிறோம். எப்படி இந்த பாக்ஸும் பத்தாது, ஏன்னா அவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம். லக் அடிச்சிருக்கு இன்னைக்கு, ஜாக்பாட் மீன். இந்த மாதிரிலாம் மீன் மாட்டுறது ஒரு அதிர்ஷ்டம்தான். நம்ம மீன் எல்லாத்தையும் புறக்கி அணியத்துக்கு கொண்டு வந்திருக்கும் போது பாருங்க, ஒரு மீனாக கொண்டு வந்துருக்கோம் ஒரு வட்டியாக. பக்கத்துலேயே ஒரு பெரிய கப்பல் ஒன்று போகுது பாருங்க.
நம்ம வந்து நார்த் சைடில் ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட போட்டு வந்து கரையை ஓடிக்கிட்டு இருக்கு மீனை விற்கிறதுக்காக. இந்த கப்பலை வந்து சவுத் சைடை பார்த்த மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, பிடிச்ச மீன் எல்லாத்தையும் கூடையில் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அள்ளி தண்ணியில் அலசி தாங்க கொண்டு போய் ஐஸ் போடுவோம். இது மொத்தம் கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு இரநூறு கூடை கிட்ட மீன் இருக்குங்க. இரநூறு கூட மீனையும் பாக்ஸு வட்டியில் அள்ளி அள்ளி, அதாவது கூடையில் அள்ளி அள்ளி இந்த மாதிரி கொண்டு போய் ஐஸ் போடணும், தண்ணியை வச்சு அலசணும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இதை எப்படி ஐஸ் போடுறோம் அதை பற்றியும் ஃபுல் ஃபுல்லாக காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்ச மீன் எல்லாத்தையும் ஐஸ் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். பாக்ஸ் பாக்ஸ் எல்லாத்தையும் ரெடியாக வச்சாச்சு பார்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி தான் அடிக்கடிக்கு வச்சு வச்சு போடுவோம். இப்போ ஒரு பன்னெண்டு பாக்ஸ் கிட்ட வச்சுருக்காப்புல. இது ஃபுல்லாக மீன் போட்டு முடிஞ்சதை அடுத்தது ரெடி பண்ணுவாப்புல. இந்த சிடி மீன் வந்து ரொம்ப ஒரு சென்சிட்டிவான மீன். அதாவது எப்படின்னா, இப்போ ரெண்டு மூணு நாளில் இதோட ஒயர் வந்து டேமேஜ் ஆகணும். அதனால் அதுக்குள்ளே போய் நம்ம வந்து கரையை விற்றாகணும். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள்லாம் வச்சோம்னா ஃபுல் மீன் டேமேஜ் ஆகி விலையே போகாது. அதனால் இதை பார்த்து தான் ஐஸ் போடணும். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஐஸ் போட்டுக்குருவாங்க, அதுக்கு மேலே தண்ணியை ஊற்றிக்கிறாங்க, அதுக்கு மேலே வந்து மீனை போட்டுக்குருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனை ஃபுல் பண்ணிவிட்டு பாக்ஸுக்கு மேலேயும் ஐஸ் போட்டுக்குருவாங்க. இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குது இந்த மீனை வந்து நாங்கள் வந்து கரையை வந்து சேஃபாக கொண்டு வர்றதுக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமாக இதை கொண்டு வந்தாலும் பிடிச்ச உடனே அப்படியே வச்சு கொண்டு வர்றது இல்லைங்க. நாங்கள் வலையை வாங்கணும், மீனை தனித்தனியாக புறக்கணும், அந்த மீனை வந்து அலசணும், அலசின மீனை அந்த மாதிரி உள்ளே இறக்கணும், ஐஸ் போடணும், பாக்ஸ் வைக்கணும். இப்படி ஆயிரத்தெட்டு வேலை இருக்குங்க ஒரு மீனை வந்து கரையை கொண்டு வர்றதுக்காக. இப்போ எந்த அளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு மீனை வந்து கரையை கொண்டு வரணும்னு நினச்சி பாருங்க.
நினைக்கலாம் மீனவர்கள் வந்து மீன் கொண்டு வராங்க அப்படின்னு. ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிறோங்க. ஒரு ஆள் வந்து ஐஸ் உடைக்கணும், ஒரு ஆள் வந்து மீன் வாங்கி கொடுக்கணும், ஒரு ஆள் கொண்டு போய் தட்டணும், அதை ஒரு ஆள் வந்து வீடியோ எடுத்து காட்டணும்,
வரட்டேன் வரட்டேன்.
ஒரு ஆள் வந்து உள்ள ஐஸ் உடைச்சிக்கிட்டு இருக்காப்புல.
டேய் வாங்கி கையில வச்சுக்கோ, வச்சுக்கோ. சரி கை வலிக்கு. வரட்டேன் வரட்டேன்.
வந்து ஆட்கள் வந்து ரொம்பவும் கம்மியாக இருக்கனால மொத்தம் போட்டில் வந்து கேப்டனை சேர்த்து எட்டு பேர் தான் இருக்கும். அதனால் இதை மட்டும் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போயிடுவோங்க.
பெருமை பேசுறேன்
மச்சான் தான் இந்த மீன் எல்லாத்துக்குமே மாஸ்டர், இந்த ஃபுல் ஸ்டோரேஜ் கண்ட்ரோலு மச்சான் தான். ஏதாவது ஒரு மீன் வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னா கேப்டன் கிட்ட பதில் சொல்ல வேண்டியது ஒரு பொறுப்பு.
அதெல்லாம் போய் நம்பாதீங்க. சரி சரி, அட கவுண்டர் நல்லா இருந்துச்சு. சரி
பாருங்க, நம்ம போட்டோட பக்கத்தில் வந்துருச்சு கப்பல். கப்பல் வந்து லோடே இல்லாமல் போயிட்டு இருக்குங்க. அதாவது எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் போயிட்டு இருக்கு, எம்டி கப்பலாக போயிட்டு இருக்கு. மீனை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. நம்ம இப்போ ஐஸ் போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் எல்லாத்தையும் வட்டியில் அள்ளி வச்சிருக்கோம் பாருங்க. கூடையில் போட்டு ஃபுல்லாக அள்ளி இருக்கு. எல்லாம் அள்ளினது எல்லாம் அள்ளாமல் இவ்வளோ கிடக்கு. இது வரைக்கும் ஒரு எண்பது கூடை கிட்ட அள்ளி இருக்கும். அவ்வளோ அள்ளியுமே இவ்வளோ கிடக்கு. போட்டுக்கு கொண்டு வந்த கூடை எல்லாமே முடிஞ்சிருச்சு. திரும்ப இந்த மீன் எல்லாத்தையும் ஐஸ் போட்டுட்டு தான் அடுத்து அள்ள ஆரம்பிப்போம். ஒரு கூடையை இறக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்த வேலை அந்த மீன் அள்ளுறதுக்கு, ஐஸ் போடுறதுக்கு இப்போ முடிஞ்சிருக்கு. கரெக்டாக மணி ஒரு மணி ஆயிடுச்சுங்க. மதியம் ஒரு மணி ஆயிடுச்சு இவ்வளோ மீனை ஐஸ் போட்டு முடிக்கிறதுக்கு. அப்படி இருந்து முடியலை, இன்னொரு நாலஞ்சு வட்டி அள்ளிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போதான் காலை சாப்பாடை சமைக்கிறாப்புல. சூற மீன் எடுத்து வச்சிருந்தாப்புல, சூற மீன் இப்போ சமைக்கிறாப்புல.
இன்னமும் ஒரு மீன் இறக்காம இருக்கு. உள்ள வந்து ஐஸ் போடுற வேலை நான் ஸ்டாப்பாக நடந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. காலையில் ஒம்பது மணிலேருந்து கூலிங்லேயே நிற்கிறாங்க நிற்கிறாங்க எல்லாரும்.
மயிலாம்ல
மணி ஒன்றாச்சு மச்சான்.
என்னாச்சா? ஓ my God.
அடிச்சு எடுத்துட்டு ஓடி இருப்பேன்.
ஃபுல்லாக மீன் அடிக்கிறதுக்கு பாருங்க. ஃபுல்லாக ஸ்டோர் ஃபுல்லாக மீன் தான் அடிக்கிறதுக்கு.
அவர் ஓடியா
இந்த ஒரு பாட்டில் வந்த மீன் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நூறு பாக்ஸ் கிட்ட பிடிச்சிருக்கோம். எப்படியும் குறைஞ்ச ஒரு நாலு டன்னுக்கு மேலே இருக்கு.
நாலு லட்சம் ரூபா
ஒரு கிலோ நூறுரூவா போட்டாலும் நாலு லட்ச ரூபா வச்சுங்க.
நூறுரூவாய்க்கு போவாரு.
ஏதாவது நூறுரூவாய்க்கு போகாது, ஒரு கணக்கில் நாங்கள் போட்டு போவோம். ஏதாவது அந்த மீனுக்கு வந்து டிமாண்ட் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா விலை அதிகமாக போகும்.
அவன் வர உடைக்கிறவா?
போட் போட்டு வந்து கரையை ஓடிக்கிட்டே இருக்குது. கண்ணு கட்டின தூரத்தில் கரையே தெரியாது பாருங்க. எப்படியும் இன்னும் ஒரு ஆறு மணி நேரம் ரன்னிங் இருக்குங்க கரையை ஓடுறதுக்கு. காலைல கரெக்டாக ஏழு மணிக்கு போவேன். சாயங்காலம் ஒரு ஏழு மணிக்கு தான் கரையை போய் சேரேன் போட்டு. அது வரைக்கும் ரன்னிங்கில் ஓடிக்கிட்டே இருக்கேன். இருக்குங்க பாருங்க, எல்லாமே பிடிச்ச மீன் தான் அந்த கடை. இதோட பத்தாவது நாளாச்சு. பத்து நாளில் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு பாருங்க. எப்படியும் இந்த கடல் எப்படியும் குறைஞ்ச ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாலேருந்து பதிமூணு லட்ச ரூபா வரை மீன் பிடிச்சிருக்காங்க. இந்த பத்து நாளில் நம்ம கடலில் தங்கி பிடிச்சது எல்லாத்தையுமே லோட் பண்ணிட்டு கரையை ஓடிட்டு இருக்கோம்.
ஆ ஓசு மாப்பிள ஓசு
யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
மாப்பிள ஓசு.
இந்த